இப்போ இந்த நீர் உருண்டை உப்பு உருண்டை ரெண்டுமே ஒரே பேர் தான். இதுக்கு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நீர் உருண்டைன்னு சொல்லிக்கலாம், உப்பு உருண்டைன்னு சொல்லிக்கலாம், இல்லை உப்புமா உடசல் உருண்டைன்னு கூட சொல்லிக்கலாம். இதுக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2 மணி நேரம் அரிசியை நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் போட்டு உணர்த்தி எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம இது பாருமா, இது சேட்டைய என்ன சும்மாவே இருக்க மாட்டாங்க பாருங்க. இந்த பொடிப்பாயில பாருங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்க. உட்காந்துக்க உட்காந்துக்க. இப்போ இந்த அரிசி வந்து நம்ம ரொம்ப காயக்கூடாது, நிழல்லே தான் இது வந்து வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கலாம். இது நம்ம எடுத்தோம்னா இப்படி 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 பிடிச்சி இப்படி விட்டா அப்படியே உளுத்து விழுவணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா ரொம்பவும் காஞ்சிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால இதை மாதிரி தான் நம்ம வந்து இதை மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சம் ரொம்பவும் நைஸில் இருக்கக்கூடாது, ரொம்பவும் குறை குறைப்பு இருக்கக்கூடாது. இவனை சேட்டை தாங்கல போ. இதை வந்து நான் கொஞ்சம் உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை ரவா பதத்துக்கு உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாரு என்ன சேட்டை பண்ணுது. வணக்கம், வாங்க. இன்னைக்கு என்னோட ஸ்டைல்ல கிராமத்து முறையில் நாங்கள் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி நீர் உருண்டை இன்னைக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் எண்ணெயை நல்லா ஊற்றி சூடு பண்ணிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிய விட்டு உளுத்தம்பருப்பை சேர்த்துக்குங்க. உளுத்தம்பருப்பை அதிகமாக சேர்த்துக்குங்க. இதுலேயே கடலை பருப்பு நல்லா இது வந்து ஒரு கலர் வந்து கொஞ்சம் அப்படியே செவந்து வரும். அந்த கலருக்கு நம்ம பாக்கி இருக்கிறதெல்லாம் சேர்த்துப்போம். இதில் வந்து காஞ்ச மிளகாய் தான் நான் சேர்க்குறேன். அப்படியே கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள், கருவேப்பிலை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து துருவி வச்ச தேங்காய் இதை அதை சேர்த்துக்கணும். தேங்காய் வந்து ரொம்ப வதக்காதீங்க, கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஒரு பெரட்டை பெரட்டி எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோ, ரொம்பலாம் வதக்க வேண்டியது.
இந்த மாவை நான் வந்து மிக்சியில் வந்து நல்லா இடிச்சிட்டு நம்ம வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சு, அதாவது ஆவி கட்டி வேக வைப்பாங்கல்ல மூட்டை கட்டி, அதை மாதிரி நான் வேக வச்சு ஆற வச்சு எடுத்துட்டேன். அதை வந்து உங்கள்கிட்ட நான் வீடியோவில் காட்டலை. இது வந்து ஆனால் ஒரு ஆவி போட்ட மாவு தான். இப்போ இதில் சேர்த்துருவோம் எல்லாத்தையும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சால்ட்டு உப்பு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து கொடுத்துட்டு அப்புறமா தண்ணி தெளிச்சுப்போம். இதுக்கு வந்து நீர் உருண்டைக்குமா
ம்.
தேங்காய் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு வந்து நீர் உருண்டைன்னு ஒரு பேரு. நாங்க வந்து உப்புமா கொழுக்கட்டை அப்படிம்போம்.
ம்
இது இப்படி செய்றீங்கல்ல, இது எப்படி செய்வாங்கன்னா உப்புமா மாதிரியே கிளறி அதை வந்து வேட்டில் அப்படியே பிடிச்சி பிடிச்சி வைக்கிறது.
ம் ம் இப்போ வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, ஒரே டைமாக ஊற்றி போடக்கூடாது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு நல்லா அப்படி உருண்டை பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்டு அப்புறமா உருட்டி வைக்கணும்.
ம். ம்.
மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இதை வந்து அப்படியே உருட்ட வேண்டியதான். ஒன்று ஒன்றுத்துலையும் நல்லா ஒரு மிளகாயை வச்சு இப்படி உருட்டிக்க வேண்டியதான். இதை பாருங்க, அப்படி உருட்டி அப்படி உருட்டி உருட்டுமா.
ம்.
எந்த சைஸ் வேணுமா அப்படியே உருட்டிக்க வேண்டியதான். ஏன் சந்திரசேகரே
இல்லை லைட் இருக்கான பார்த்தேன்.
லைட்டு போடணும். இரு, கொஞ்ச நேரத்தில் செஞ்சிருவா, சாப்பிட்டு போகலாம்.
வேற இருக்குங்க, நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு கொழுக்கிட்ட.
ஆ,
அதான் எனக்கு மீன் கொழுக்கட்டைன்னு கால் ஒன்று.
உனக்கு மீன் கொழுக்கட்டை வேற காயில உண்டா? உழும் உழும். மீன்ல வேற கொழுக்கட்டை செய்யறாங்களா? ஆ, செய்வோம் செய்வோம்.
சின்ன பிள்ளை மீன் கொழுக்கட்டை ஆத்தா நீர் கொழுக்கட்டை சுட்டேன்னா எடுத்துருவா, சாப்பிடலாம் உட்காந்து.
இரு, செத்த நேரத்தில் செஞ்சிருவா, இரு. ஆ ஆமாம், இரு இரு, இறக்கு ஜாமான் அதுக்குள்ளே செஞ்சிருவான்.
என்ன நீர் கொழுக்கட்டையா?
ஆ,
ஏற்கனவே எனக்கு சளி பிடிச்சிருக்கு.
சளிக்கு இதுக்கு என்ன?
மாவு உருண்டையா உருட்டி வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் வெந்தா போதும். இது மூடிடுவோம்.
அப்புறம் எதுக்கு நீர் கொழுக்கட்டைன்னு பேர் வச்சாங்க அதுக்குன்னு தெரியலையே.
அதுதான் தெரியல. ஏங்க நீர் உருண்டை செஞ்சு எடுத்துக்கிட்டு ஊருக்கு போடுவோம், சாப்பிட்டுக்கிட்டே போவாங்க.
சரி சரி சரி.
வேணும் என்ன வேணும்? இது செஞ்சு சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா? உனக்கு வேணுமா? இட்லியா? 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 வேகட்டும் வேகட்டும். பாய் சொல்லு அவங்களுக்கெல்லாம், பாய் சொல்லு. இப்போ திறந்து பார்ப்போம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு இல்லைம்மா?
ம், வந்துடுச்சு.
சூப்பராக வெந்துடுச்சு பாருங்க. நல்லா ஆற வச்சு எடுத்துருவோம். சூப்பராக நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல இருக்கு. ஆற விட்டு எடுத்து. உனக்கு வேணுமா? பாருங்க, சூப்பரா சூப்பரா நீர் உருண்டை ரெடி ஆயிட்டு. இது வந்து என்னோட ஸ்டைல தான் செஞ்சிருக்கேன். வேணும்னா நீங்க இஞ்சி, பச்சை மிளகா, பொடிசா கட் பண்ண மல்லி இலை, இது எல்லாமே நீங்க சேர்த்துக்கலாம். ஆனா நாங்க வந்து இப்படி தான் செய்வோம், இதை மாதிரி தான் செய்வோம். சிம்பிளா இப்படி தான் செய்யறது நல்லா இருக்கும். இது மொட்டை இருந்தா இப்படி சாப்பிடுமா?
ம்.
ம்.
சாப்பிடு. இன்னும் சூப்பராக இருக்குதும்மா, பஞ்சு போல இருக்கு.
நல்லா இருக்கும். ம். நீ சாப்பிடு, நீ சாப்பிட இந்தா.
மட்டும் நீயும் சாப்பிடு, நல்லா இருக்கு.
நான் எடுத்து தரேன், ஆ காட்டு.
சூப்பராக இருக்குங்க. இது நல்லா எப்படி சொல்றது, சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கு. ஏங்க நீங்களும் எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க வந்து வாங்க, நல்லா இருக்கு. இதை மாதிரி நீங்களும் நான் செய்கிற மாதிரி நீங்களும் ஒரு டைம் மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. Thank you.